السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في الفرقان العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتب عليكم الصيام. صدق الله العظيم. وقال رسولنا محمد المصطفى صلى الله عليه وسلم: من نسي وهو صائم فأكل أو شرب ثم أتم الصيام فإنما أطعمه الله وسقاه. صدق رسول النبي الكريم. அல்லாஹுவினுடைய அன்பும் அவனது மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. கருணையே உருவான குருநாதர், காருண்ய நபிநாதர், ஆத்மீக வைத்தியர், பாவ நோயின் மருத்துவர் சர்தாரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்து நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. கண்ணியமிக்க ஒரு நிகழ்வு. நமது உஸ்தாத் அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு மாணவர்களை நாம் தயார் செய்ய வேண்டும், இந்த ரமதானிற்காக நாம் மாணவர்களை தயார் செய்ய வேண்டும், மாணவர்களை மாத்திரம் தட்டி எழுப்பினால் பத்தாது, இந்த உம்மத்தினர்களுக்கு நம்மால் செய்ய முடிந்த சில விஷயங்களை நாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற உயர்தரமான நியத்திற்கிணங்க மாணவர்கள் ஒவ்வொருவர்களுக்கும் ஒரு சில தலைப்புகளை பிரித்து கொடுத்தார்கள். அந்த தலைப்பிற்கு கீழே பல்வேறு விதமான கிதாபுகளுக்கு புரட்டி மாணவர்கள் அதிகம் அதிகமான பாயிண்ட்ஸுகளை எடுத்தாங்க. அதிகமான நிறைய கிதாபுகளை முத்தாலா செய்தார்கள். அந்த வகையில்தான் இன்றைய தினம் நாமெல்லாம் இந்த இடத்தில் அமர்ந்து இந்த மக்களுக்கு, இந்த பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நல்கியிருக்கின்றான். கண்ணியமானவர்களே, உங்களிடத்தில் நான் பேச வந்திருக்கக்கூடிய ஒரு தலைப்பு நோன்பின் சட்டதிட்டங்கள். முதலில் நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான், குதிப அலைக்குமுஸ் சியாம், உங்களின் மேல் நோன்பு கடமையாகிவிட்டது என்றான். அந்த காலத்துல சஹாபாக்கள் அவங்க இருக்கிற நேரங்கள்ல நம்மள மாதிரி நோன்பு என்பது கிடையாது. அப்போ நோன்பு எப்படி இருக்கும் என்றால், ஒருவர் இஃப்தார் துறந்து விட்டாரேயானால் மக்ரீப்பிற்கு பிறகுடைய நேரத்திலிருந்து அவர் இஷா தொழுவதற்குள்ளால் அவர் உணவுகளை உட்கொண்டு விட வேண்டும். அடுத்த நாள் இஃப்தாரிலே தான் அவர் மீண்டும் நோன்பு துறப்பார். இஷா முடித்ததிலிருந்து நோன்பாளியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் அடுத்த நாள் மக்ரீப் தொழுகைக்கு முன்பு சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய நேரம் வரையிலும் நோன்பாளியாக இருக்க வேண்டும். இரவெல்லாம் நோன்பாளி, பகலெல்லாம் நோன்பாளி என்ற சட்டத்திட்டம் அந்த நாளில் அந்த சகாபாக்களினுடைய காலகட்டத்தில் அமல்ல இருந்தது.
அப்ப நிறைய சஹாபாக்களுக்கு ரொம்ப சிரமமா இருந்துச்சு. கைசு பின் ஹரமா ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு நபித்தோழர், அவங்க ஒரு நாளைக்கு இஃப்தார் முடிச்சுட்டு சாப்பிடணும், அடுத்த நாள் சாப்பிட முடியாது. எனவே அந்த சாப்பிடக்கூடிய நாளில் இஷா தொழுகைக்கு முன்பே அவர்கள் தூங்கிவிட்டார்கள். தூங்குனவங்க நேரம் கழிஞ்சு போச்சு, அடுத்த நாள் சாப்பிடவும் முடியாது, அப்படியே நோன்பு வைத்து விட்டார்கள். அவர்களுக்கு சூரியன் நடு நடு நசியை அது நெருங்குகின்ற தருணத்தில் மயக்கம் ஏற்பட்டுருது, அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. பெருமானாரிடத்துல கொண்டு வர்றாங்க. இந்த சம்பவத்தை சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களினுடைய தோழர்களும் அப்படியே அமைதி காமிக்கிறாங்க. ஏன்னா ரசூலுல்லாவுக்கு வஹி வந்தால் தான் அதை அறிவிப்பார்கள், வஹி வந்தால் தான் அதற்கு ஃபத்வாவை அவர்கள் கொடுப்பார்கள். ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் அப்படியே அவரை பார்த்து பரிதாபப்பட்டு அந்த இடத்துல நின்றாங்க. இது மாத்திரமல்ல, உணவுடைய சம்பட்டம் மட்டும் அவர்களுக்கு இல்லை, அதே நேரத்தில் தன் மனைவியோடு அவர்கள் சேருவதற்கு, தன் மனைவியுடன் அவர்கள் சேருவதற்குண்டான அவகாசமும் அவர்களுக்கு ஏற்படவில்லை. சஹாபாக்கள் அவர்களினுடைய அந்த குறுகிய நேரத்திற்குள்ளால் சாப்பிட வேண்டும், குறுகிய நேரத்திற்குள்ளால் தன் மனைவியுடன் சேர வேண்டும், அது அவர்களுக்கு சாத்தியமற்றதாக இருந்துச்சு. நிறைய சஹாபாக்கள் இதையெல்லாம் தாண்டி இரவு நேரங்களில் அல்லாஹ்வினுடைய சட்டதிட்டங்களையும் தாண்டி இரவு நேரத்தில் தன் மனைவியோடு சேர்ந்துடுறாங்க. எதுவரையில் என்றால் ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாரினுடைய சமூகத்திற்கு வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், நான் ஒரு பாவத்தை செய்து விட்டேன் நாயகமே. ஓ ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, என்ன உமர்னு கேட்கிறாங்க. பெருமானாரிடத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவிற்கும் அவனது தூதருக்கும் நான் மாறு செஞ்சிட்டேன். பெருமானார் எப்படி என்ன மாறு செஞ்சீங்கன்னு கேட்டாங்க. என் மனைவியோடு நோன்பாளியாக இருக்கக்கூடிய நிலையில் நான் கூடிவிட்டேன், வீடு கூடிட்டேன்னு சொல்றாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே பார்க்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்து விட்டார்களே என்று பெருமானார் நினைக்கும் பொழுது இன்னும் ரெண்டு சஹாபாக்கள் வர்றாங்க. அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன அதே விஷயத்தை அழுதுகிட்டே பெருமானார் இடத்துல சொல்கிறார்கள். அந்த நிலையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயத்தை இறக்குகின்றான். உஹில்ல லக்கும் லைலத்த சியாமி ரஃபது இலா நிசாஇக்கும் ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுல் லஹுன். நோன்பாளியாக இருக்கக்கூடிய இரவிலே நீங்கள் உங்கள் மனைவிமார்களோடு நீங்கள் சேர்ந்தீர்கள் அல்லவா, அதை அல்லாஹு தாலா மன்னித்து விட்டான். இன்றைய தினத்திலிருந்து உங்களுக்கு அவன் ஆக்க ஆகுமாக்கி விட்டான். எந்த சட்டத்தை தெரியுமா? நீங்கள் இஃப்தார் செய்ததற்கு பிறகிலிருந்து ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வது மினல் ஃபஜ்ர் என்ற ஆயத்தை அல்லாஹ் இறக்கினான். ஒரு கருப்பு கயிறு, ஒரு வெள்ளை கயிறு, இந்த இரண்டு கயிறுகளும் தெளிவாக தெரியக்கூடிய நேரம் வரையிலும், நீங்கள் ஃபஜ்ருடைய நேரம் வரையிலும் உங்களுக்கு அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது வரையிலும் நீங்கள் உண்ணலாம், பருகலாம், உங்கள் மனைவியுடன் நீங்கள் சேர்ந்தும் கொள்ளலாம். உங்களுக்கு அல்லாஹ் ஆகுமாக்கி விட்டான் என்ற சட்டத்தை அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பதிவிடுகிறான்.
உடனே இந்த சட்டம் தெரிஞ்சதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு மன்னிப்பு கிடைச்சிருச்சு, மற்ற சஹாபாக்களுக்கும் மன்னிப்பு கிடைச்சிருச்சு. இன்னும் எத்தனையோ சஹாபாக்கள் தங்களினுடைய தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் தத்தளித்த பொழுது அல்லாஹ்வினுடைய இந்த சட்டம் அவர்களுக்கு மிக இலகுவாக இருந்தது. கண்ணியமானவர்களே, அப்படி கொடுக்கப்பட்டது தான் இந்த நோன்பினுடைய அந்த சட்டம். இப்போ நோன்பாளி எப்போ ஒருத்தருக்கு மேலே நமக்கு நோன்பு கடமையாகும் அப்படிங்கிற அந்த சட்டத்திட்டங்கள் நமக்கு தெரியணும். நோன்பு எப்போ ஒருத்தருக்கு மேலே கடமையாகும் என்றால் நான்கு விதமான தன்மைகள் அவரிடத்தில் வந்துவிட்டது என்றால் அவரின் மேல் நோன்பு கடமையாகிவிடும். அது யாராக இருந்தாலும் சரி. முதலாவது, அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, அவர் பருவ வயதை எட்டியிருக்க வேண்டும். மூன்றாவது, அவர் ஆரோக்கியமானவராக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அறிவுடையவராக அவர் இருக்க வேண்டும். நோன்பினுடைய சட்டத்திட்டங்களை தெரிந்த அல்லது தெரியக்கூடிய அளவிற்கு அறிவுடையவராக அல்லது மற்ற மக்களை போன்று சாதாரணமாக அறிவுடையவராக இருக்கணும். பைத்தியத்திற்கு மேல நோன்புங்கிறது கடமையாகாது. நாலாவது ஒன்று, இதுதான் முக்கியமான ஒரு விஷயம், அவர் இஸ்லாத்தினுடைய நாட்டில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவருக்கு நோன்பு என்பது கடமையாகும். இஸ்லாம் அல்லாத நாடுகளில் அவர் இருந்தாரேயானால் அவர் நோன்பினுடைய சட்டதிட்டங்களை வாஜிபுகளை தெரிந்த நபராக இருக்க வேண்டும். இத்த இந்த நாலு சிஃபத்து யாரிடத்துல குடிகொண்டு விட்டதோ அந்த நபருக்கு நோன்பு என்பது கடமையாகிவிடும். சரி, நோன்பு கடமையான ஒரு நபர் அதை நிறைவேற்றுவது எப்பொழுது அவருக்கு கடமையாக்கப்படும் என்று சொன்னால் மூணு விதமான தன்மைகள் அவரிடத்துல இருக்கணும் சொல்றாங்க. முதலாவதாக ஒன்றை சொல்கிறார்கள், அவர் தன்னுடைய சொந்த ஊரில் இருக்கணும், பிரயாணம் செய்யாத நபராக இருக்க வேண்டும் என்கிறார்கள். ஐ யகூன முகீமன் ஃபலா யகூன, நோன்பு என்பது கடமையாக்கப்படாது. அலல் முசாஃபிரி, பயணம் செய்யக்கூடிய ஒரு நபரின் மீது நோன்பு என்பது கடமையாக்கப்படாது என்கிறார்கள். இரண்டாவதாக சொல்கிறார்கள், ஒரு நபர் அவர் வந்து சஹீஹானவராக, ஆரோக்கியமுடையவராக, எந்த விதமான நோய்களுக்குள்ளாக்கப்படாத நபராக அவர் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நபரின் மேல் நோன்பு என்பது கடமை. ஃபலா யுஃப்தரது அலல், ஒரு மரீதன், ஒரு நோயாளியின் மீது நோன்பு என்பது கடமையாகாதுங்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம பார்த்திருக்கிறோம். என்ன பார்த்திருக்கிறோம்? தன்னுடைய சொந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு நபரும் அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நபரும், இப்படிப்பட்ட நபர்களுக்கு நோன்பு என்பது கடமை. அதே நேரத்தில் உடல் நலம் குன்றிய நோயாளியான ஒரு நபருக்கும் அதே போன்று தன் தன்னுடைய பிரயாணத்தை மேற்கொண்டு எந்த எந்த பிரயாணத்தில் தொழுகையெல்லாம் கசுறு செய்யப்படுமோ அப்படிப்பட்ட பிரயாணத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய நபர், இந்த ரெண்டு நபரும் நோன்பை வைப்பது அவர்கள் மேல் கடமை இல்லை. இருந்தாலும் எனக்கு என்னதான் நோய் இருந்தாலும் நான் நோன்பு வச்சுக்கிடுவேன், என்னதான் பிரயாணமாக இருந்தாலும் நான் பயணித்துக் கொள்வேன், நோன்பையும் நோற்றுக் கொள்வேன் என்று ஒருவர் எண்ணினாரேயானால் இந்த ரெண்டு பேரும் நோன்பு நோற்றுக்கொள்ளலாம், அவர்களுக்கு மேலே எந்த விதமான குற்றமும் கிடையாது. ஆனால் மூணாவது ஒருத்தரை சொல்கிறார்கள், ஒரு பெண்மணியாக இருந்தால் ஹைல் நிஃபாஸை விட்டு அவர்கள் தவிர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்படி ஹைல் நிஃபாஸிற்குள்ளால் ஒரு பெண்மணி இருக்கும் பொழுது நோன்பு நோற்பது அவளுக்கு அறவே கூடாது. அப்படி நோன்பு நோற்பது என்பது அவளுக்கு குற்றமாகும். எனவே நோன்பினுடைய காலத்திற்கு பிறகு அவள் நோன்பு நோற்க வேண்டும். அம்மரு பில் ஹைல், நாம் நோன்பு நோற்பது அம்மருபி கைதில் ஹலா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹைலுடைய அந்த பெண்மணி கலா செய்வது என்பது அவளுக்கு நாம் ஏவப்பட்டிருக்கின்றோம். அவளுடைய காலத்திற்கு பிறகு, நோன்பினுடைய நாள் மாதத்திற்கு பிறகு அவள் கலா செய்ய வேண்டும். வலா நுஅம்மிரு பிஸ்ஸலா, தொழுகையை அவ்வாறு செய்ய வேண்டியதில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்க. இதுக்கடுத்து பொதுவாக ஒரு சில சட்டத்தை மட்டும் சொல்லிட்டு இரண்டு நிமிடத்திற்குள்ளால் நான் என்னுடைய உரையை முடிப்பேன். இப்போ நம்மள இருக்கக்கூடிய நிறைய பேர்களுக்கு கேட்கக்கூடிய தெரியக்கூடிய ஒரு சின்ன சின்ன சட்டங்கள் என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து மறதியாக தண்ணியை குடிச்சிடுறாரு, மறதியாக எதாவது செஞ்சிட்டாரு, மறதியாட்டு தன்னுடைய சுய விருப்பத்திற்கு தாண்டி மறதியோடு ஏதோ ஒன்று தண்ணியை குடிச்சிட்டாரோ சாப்பிட்டாரோ ஆனால் அவருக்கு என்ன சட்டம் அப்படின்னு பார்த்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன்னசிய வஹுவ சாயிமுன், யார் நோன்பாளியாக இருக்கும் நிலையில் மறதியாக ஏதாவது ஒன்றை சாப்பிட்டு விட்டாரேயானால் ஃபஅகல அவ் ஷரிப, சாப்பிடட்டும் குடிக்கட்டும், ஃபல் யுத்திம்ம சௌமஹு, அவருடைய நோன்பை அவர் பரிபூரணமும் ஆக்கட்டும், ஃபஇன்னமா அத்அமஹுல்லாஹு வஸகாஹு, அவருக்கு குடிப்பானத்தை வழங்கியதும் அவருக்கு உணவை அருந்த வைத்ததும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தான். எனவே மறதிக்கு எந்த விதமான சட்டமும் நம்மளது இஸ்லாத்துல கிடையாது. தவறுதலாக யாராவது பண்ணிட்டார், தவறுதலாக தன்னுடைய மனைவியோடு கூடிட்டார், அப்படிப்பட்ட நபராக இருந்தால் இன்னல்லாஹ வலஅ அன் உம்மத்தில் ஹதஅ வன் நிசியான, என்னுடைய உம்மத்தார்களில் தவறாக செய்யக்கூடியவைகளையும் மறதியோடு செய்யக்கூடியவைகளையும் வமா இஸ்தக்ரஹு அலைஹி, கட்டாயத்திற்குட்பட்டு செய்யக்கூடியவைகளையும் அல்லாஹு தஆலா நீக்கிவிட்டான். இப்போ ஒருத்தர் வந்து உங்களை பிடிச்சிட்டு கெட்டி போட்டு தண்ணியை குடிக்கிறியா இல்லையான்னு உங்களை மிரட்டுறாரு. அப்போ நீங்க அந்த நேரத்தில் தண்ணியை குடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க தண்ணியை குடிச்சதுனால உங்களுக்கு நோன்புங்கிறது முடியாது, ஏனென்றால் நீங்கள் கட்டாயப்படுத்தப்பட்டு விட்டீர்கள் என்கின்ற சட்டத்தை நமக்கு சொல்றாங்க. அதே நேரத்தில் ஊசி போடலாமா, இந்த மாதிரி சட்டங்கள் எல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. தாராளமாக ஊசி போட்டுக் கொள்ளலாம். இந்த நம்மளுடைய தசம், நம்மளுடைய சதைகளுக்குள்ளால் நம்ம ஊசி போடவும் செய்யலாம். சிரியான், நம்மளுடைய நரம்புகளுக்குள்ளால் நீங்க ஊசி போடவும் செய்யலாம். ஊசி போடுறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் குளுக்கோஸ் ஏத்துறதுல ஒரு தவறுகளை சொல்கிறார்கள். காரணம் என்னவென்றால், ஒருவர் குளுக்கோஸை ஏத்துகிறார் என்றால் அவருடைய உடலுக்கு சக்தி வேண்டும் என்பதாக அவர் ஏத்துகிறார். எனவே அவருக்கு என்ன பண்ணாது, அந்த நேரத்தில் நோன்புங்கிறது கூடாது அப்படிங்கிறாங்க. அதே போல இன்னும் சில விஷயம் தெரியணும். பைத்தியமா இருக்கிறாரு, அவர் வந்து பைத்தியத்தோட காலம் ஃபுல்லும் இருக்கிறாரு அப்பனா அவருக்கு வந்து என்ன கிடையாது, நோன்புங்கிறது கடமையே கிடையாது. பைத்தியமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் ரமலானினுடைய மாதத்தில் ஏதோ ஒரு நாள் அல்லாஹ் அவர்களுக்கு புண்ணியத்தை கொடுத்து பைத்தியத்திலிருந்து தெளிவு பெற்ற நபராகிவிட்டாரேயானால் அவர் ரமலானினுடைய முழு நோன்பையும் அவர் நோக்க வேண்டும், முழு மாதத்தினுடைய நோன்பையும் அவர் நோக்க வேண்டும். அதே போல மயக்கமாகக்கூடிய ஒரு நபர் ரமலானினுடைய அந்த மாதத்தில் யாராவது ஒருத்தர் மயக்கமாகிட்டாருன்னு வைங்களேன், அப்ப அவர் மயக்கமான அந்த நாளினுடைய நோன்பை அவர் மீண்டும் அவர் கலா செய்ய வேண்டும். இல்ல இல்ல ரமலானுடைய மாதம் முழுவதுமே அவர் மலக் மயக்கத்துல தான் இருந்தாரு, அப்பப்ப அவர் கோமா ஸ்டேஜில் போயிடுவாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது என்றால் கோமா ஸ்டேஜ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் சரியாயிட்டாரு, நல்ல ஆரோக்கியமானவராக ஆகிவிட்டால் அவர் அந்த நோன்பை நோக்க வேண்டும். சில பேர் இனிமேல் சக்கராத்து கால், இதுக்கடுத்து அவரால் பிழைக்கவே முடியாது, அப்படிப்பட்ட முதியவர்கள் நம்மளுடைய வீட்டில் இருக்காங்களே ஆனால் சிக்கத்தான டாக்டர், ஒரு நல்ல நல்ல எல்லா விதமான சட்டத்திட்டங்களையும் தெரிந்த ஒரு டாக்டராக இருந்தால் ஒரு டாக்டர் போதும், இல்லைன்னா ரெண்டு டாக்டர். அந்த ரெண்டு டாக்டரினுடைய கூற்றின் பிரகாரம் இதுக்கு மேலே இவரால் எந்த விதமான சக்தியும் வராது, சக்கராத்தில் ஆகிட்டாரு அப்படிங்கிற விஷயமும் தெரிந்துவிட்டால் அவருக்காக வேண்டி ஒவ்வொரு நாளிலும் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து கிராம், அதாவது ஒன்னே கால் கிலோவிற்கு நெருக்கமான அளவிற்கு அரிசிகளையோ அல்லது தானியங்களையோ நம்ம கொடுக்கணும். அப்படி அதை கொடுக்க முடியல அப்படின்னா, அப்படி கொடுக்காம நம்ம செய்யக்கூடிய சாப்பாடுகளில் எதை நாம் உண்போமோ அப்படிப்பட்ட நடுத்தரமிக்க உணவுகளை யாதாவது ஒரு மிஸ்கீனிற்கு நாம் கொடுக்க வேண்டும். இதுதான் இதனுடைய சட்டம். கடைசியாக ஒன்றை ஒன்றை சொல்லி முடிப்பேன். ஒருவர் யாராவது தவறுதலாக ஜிமா செய்து விட்டாரேயானால், தன் மனைவிமார்களோடு ரமலானினுடைய நாளில் கூடிவிட்டாரேயானால், கெத்துக்காக வேண்டி சாப்பாடுகளை சாப்பிட வேண்டும் என்று சாப்பாடை சாப்பிட்டு தன்னுடைய வயிற்றினுடைய இச்சைகளை ஒருவர் பூர்த்தி செய்து கொண்டாரேயானால், கெத்தாக சிகரெட் அடிக்க வேண்டும் என்பதாக சிகரெட் அடித்தாலோ ஹூக்கா அடித்தாலோ, இப்படிப்பட்ட நபர்களுக்கு சட்டத்தை எழுதியிருக்கிறார்கள். இந்த நபர் அவர் கலா செய்யவும் வேண்டும், அதே நேரத்தில் அந்த தொழு அந்த நோன்பிற்காக வேண்டிய பரிகாரத்தையும் அவர் செய்ய வேண்டும். நோன்பினுடைய பரிகாரம் என்ன என்று பார்த்தால், ஒரு அடிமையை நம்ம விடு விடுதலை செய்யணும். அப்படி அடிமையை விடுதலை செய்கின்ற அளவிற்கு நமக்கு தகுதிகள் இல்லை என்றால் அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவர் அறுபது நோன்புகளை தொடர்படியாக நோக்க வேண்டும். இரண்டு மாதங்கள் தொடர்படியான நோன்புகளை நோக்க வேண்டும். அப்படி இரண்டு மாதங்கள் தொடர்படியாக நோன்புகளையும் நோக்கவில்லை முடியவில்லை என்றால் அவர் அறுபது ஏழைகளுக்கு அவர் உணவை கொடுக்க வேண்டும். அதை அவர் பிடிச்சு பிடிச்சு கொடுத்துக்கிடலாம் என்கின்ற சட்டத்தை சொல்லியிருக்கிறாங்க. இது தாண்டி வேறு ஏதாவது விதமான சந்தேகங்கள், உங்களுக்கு ஏதாவது விதமான கேள்விகள் இருந்தால் நீங்கள் அதை இந்த மஜ்லிஸிலேயே நீங்கள் கேட்கலாம்.